அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 81, பழைமை. குறள் எண் 805. பேதமை ஒன்றோ பெருங்கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செயின். பேதமை ஒன்றோ பெருங்கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செயின். நண்பர் வருந்தத்தக்க செயல்களைச் செய்தால் அது அவரது அறியாமை மட்டுமன்றி மிக்க உரிமையும் ஆகும் என்று அறிதல் வேண்டும். நண்பர் வருந்தத்தக்க செயல்களைச் செய்தால் அது அவரது அறியாமை மட்டுமன்றி மிக்க உரிமையும் ஆகும் என்று அறிதல் வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.